15 வருஷம் பழசான வண்டிங்களுக்கெல்லாம் இனிமே எந்த ஒரு பெட்ரோல் பங்க்லயும் பெட்ரோலும் கிடைக்காது, டீசலும் கிடைக்காது. இதை நான் சொல்லல, டெல்லியோட மினிஸ்டர் மிஸ்டர் manjinder singh sirsa சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதை ஏன் பண்ணாங்கன்னா, டெல்லியில வர வர ஏர் பொல்யூஷன் அதிகமாயிட்டே இருக்கு, அது எல்லாமே டீசல் வண்டினால தான் ஏர் பொல்யூஷன் அதிகமாகுதுன்னு ஒரு முடிவெடுத்து இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி 15 வருஷம் பழைய வண்டிங்களுக்கு டீசல் கிடைக்காது அப்படின்னு ரூல்ஸ் போட்டா பழைய வண்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை வித்துடுவாங்களோ? வித்தாலும் புதுசா வாங்குறவங்க எடுத்துட்டு போய் டீசல் போட்டால் தானே ஓட்ட முடியும். டீசலே கிடைக்காதுன்ற பட்சத்தில் ஒருவேளை 15 வருஷம் பழைய வண்டிங்க எல்லாத்தையுமே சுத்தமாக அழிச்சிடுவாங்களோ? என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
एक जितने 15 साल पुराने व्हीकल हैं उन व्हीकल्स को 31 मार्च के बाद तेल देना बंद कर दिया जाएगा। उसके बाद 15 साल पुराने व्हीकल को हम आइडेंटिफाई करेंगे और उसको कोई फ्यूल नहीं मिलेगा। आज ही हमारी सरकार इसकी जानकारी पेट्रोलियम मिनिस्ट्री के माध्यम से देगी कि आप कोई भी पेट्रोल पंप ओनर जो है, मालिक जो है, वो 15 साल पुराने व्हीकल को डीजल।